ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
எத்தனை வாட்டி சொல்றது?
அதை வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு பேசுகிறதுனால என்னுடைய மச்சிமார்கள்லாம் என்னை பேச விட மாட்டேங்கிறாளுங்க. எனக்கு ரொம்ப வந்து இதாக இருக்குது. சரி ஓகே, வீடியோ கொஞ்சம் வந்து கரகரன்னு தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி சரி சரி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு லஞ்ச் டைம் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இதான் ஹோட்டல் வந்து என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, செம சூப்பராக இருக்குல்ல. இது வந்து ஹோட்டல். நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் தான். இங்கே பாருங்க, நமக்கு எங்கே போனாலும் ஒரே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பந்தி பரிமாறுறதே எனக்கு ஒரு வேலையாக போச்சு. வீட்டில் தான் நமக்கு ரெஸ்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறாளுங்கன்னா இங்கே வந்து நானே தான் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க, கேசரி கேசரி வைக்கிறேன் பார்த்தீங்களா, உருட்டுறேன் நான் கேசரி வைக்கிறேன்.
உருட்டு உருட்டு ஓவாய் நல்லா உருட்டு
அதுக்கப்புறம் வந்து ஏய் பச்சடி வச்சேன்.
உருட்டுறா உருட்டுறா.
அதுக்கப்புறம் பிரியாணி மட்டும்தான் அங்கே உள்ள சர்வர் கொண்டு வந்து வச்சாங்க. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. என்ன பண்ணுறது, நமக்கு எங்கே போனாலும் கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் தான் வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்று பாருங்க, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கே விட்டு வாண்டு பண்ணுனுச்சு பாருங்க, அதையும் நம்ம தான் சுத்தம் பண்ணுற மாதிரி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து சேட்டை பண்ணிட்டா.
இது ரொம்பவே பொம்பளை சுத்தம்
இங்கே பாருங்க, இன்னமுமே என்னுடைய பந்தி இன்னுமே வந்து பரிமாறி முடியலை, வச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்க.
வச்சிடலாம், வச்சிட்டாங்க.
இன்னும் சாப்பாடு வரல. அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த கொடுமைகளெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இங்கே பாருங்க, தண்ணி ஊத்துறதுலேருந்து கேசரி வைக்கிறதுலேருந்து ஆளினால் நான் தான். வீட்லேயும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கறதில்ல, வெளியில் வந்தாலும் நமக்கு ரெஸ்ட் இல்லை. என்ன பண்ணுறது? இந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, பிரியாணி வந்துருச்சு, செம்ம கலர்ஃபுல்லாகவே இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து எங்கே போகிறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பாப்பா பண்ணி வச்சுருக்க வேலையை பாருங்கள். Okay, bye.
என்ன அஞ்சு பிரியாணி, அப்புறம்
ஆ, அஞ்சு பிரியாணி தான்.
அஞ்சு பிரியாணி, அஞ்சு பிரியாணி, அப்புறம் தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில், ஒரு முட்டை ஒன்று.
ஆ ஆமாம். முட்டை வந்து அந்த முட்டை இல்லாதக்காண்டி வச்சுருக்கேன்.
ஆ.